விடுமுறை நாட்கள் என்றாலே பலரது கவனத்தை ஈர்க்கும் ஒரு இடமாக ஹோட்டன் சமவெளி விளங்குகின்றது. எனினும் சுற்றுலா பயணிகள் ஒரு சிலரின் செயற்பாடுகள் அங்கு வாழும் உயிரினங்களுக்கும் அழகிற்கும் குந்தகம் விளைவிக்கின்றன.
ஹோட்டன் சமவெளி கடல் மட்டத்திலிருந்து 2130 மீட்டர் உயரத்தில் நுவரெலியா நகரத்திலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இயற்கை அழகுக்கு சற்றும் குறைவில்லாத ஹோட்டன் சமவெளிக்கு தினமும் பெருமளவிலான உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் செல்கின்றனர். இலங்கைக்கே உரித்தான பல தாவரங்களும் உயிரினங்களும் மக்களின் கவனத்தை ஈர்க்க தவறுவதில்லை. 1969ஆம் ஆண்டு முதல் வனவிலங்கு சரணாலயமாக காணப்பட்ட ஹோட்டன் சமவெளி 1988 முதல் தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டது. சித்திரை புத்தாண்டு விடுமுறை காலத்தில் வழமை போன்றே இம்முறையும் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் அங்கு நிறைந்து காணப்படுகின்றனர். இலங்கையின் தனித்துவத்தின் அடையாளமாகவும் இயற்கை எழில்மிகு பகுதியாகவும் விளங்கும் ஹோட்டன் சமவெளியில் சுற்றுலா பயணிகள் பொறுப்பற்ற வகையில் செயற்படுகின்றமை கவலைக்குரியதே.
උද්‍යානය තුල නොකළ යුතු දේවල්.
வனவிலங்குகளுக்கு உணவு வழங்குதல், அவற்றின் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் செயற்படுதல், பூங்காவிற்கு கொண்டு வரக்கூடாத பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு வரப்படுகின்றமை தொடர்பில் நாம் கண்காணித்துள்ளோம். அதனால் வெளியிலிருந்து கொண்டு வரும் உணவுகளை மரைகளுக்கு வழங்க வேண்டாம் என நாம் சுற்றுலா பயணிகளிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த உணவுகளினால் விலங்குகளின் உயிர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. பூங்காவிற்குள் பொலித்தீனை இட்டு செல்வதால் அதனை விலங்குகள் அதிகளவில் உட்கொள்கின்றன.
ஒரு ஃபாரினர்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்ரீலங்கனா இருந்தாலும் சரி, இந்த பிளேஸ் கட்டாயமாக வந்து இவங்க இந்த பிளேஸை வந்து பார்க்கணும். At least once in your life time சரி நீங்கள் வந்து விசிட் பண்ணணும்.
நாங்களும் இது ஃபர்ஸ்ட் டைம் பாரது. ஒரு இயற்கையான ஒரு சூழலை இங்கே வந்து அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். அழிந்து வரக்கூடிய உயிரினங்கள் நிறைய வாழக்கூடிய ஒரு பூமியாக இது இருக்கு. எதிர்வரக்கூடிய சந்ததியினருக்கும் இதை கொண்டு போகக்கூடிய மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க கவர்மெண்டால.
எதிர்கால சந்ததியினருக்காக இந்த தேசிய வளத்தை பாதுகாக்க வேண்டியது அனைவரினதும் பொறுப்பாகும்.
மறை, மான் போன்ற உயிரினங்களுக்கு தாம் கொண்டு வரும் உணவுகளை வழங்குவதன் மூலமாக அவற்றின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். Newsfirst செய்திகளுக்காக ஹோட்டன் சமவெளியிலிருந்து ரத்னம் கோகுலன்.